Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இன்னொரு பதிவு அன்னபூரணி. நாம பொதுவா சாப்பிடும்போது அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கிர பிராண வல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹ பாந்தவா சிவ பக்தாஸ்து ஸ்வதேஷோ புவனத்ரயம். இத சொல்லிட்டு சாப்பிடுறது அன்னத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். இன்னைக்கு இந்த சாப்பாடு கொடுத்ததுக்கு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கணும். இந்த காசியில இருக்கிற அன்னபூரணி எப்ப பார்த்தாலும் வளர்ச்சி வளர்ச்சியாவே இருப்போம். யார் வீட்டுல அன்னம் வைக்கணும்னாலும் முதல்ல அரிசி எடுக்கும் போதே ஆஹ் லாபம் லாபம் லாபம்னு சொல்லிட்டு தான் எடுப்பா. அக்ஷயம் மாதிரி அந்த பாத்திரம் வளர்ந்துட்டே இருக்கணும், அள்ள அள்ள குறையாத இருக்கணும். அதுக்குதான் அந்த அக்ஷய பாத்திரம்னு பேரு. அக்ஷய பாத்திரம் ஏன் வந்தது, அக்ஷய திருத்தியை ஏன் வந்தது அப்படின்னா இதுக்காக தான். இப்போ இந்த காலத்துல எல்லாரும் அக்ஷய திருத்தியை வேற மாதிரி கொண்டாடுறா, பொண்ணு வாங்கணும் பொருள் வாங்கணும். அந்த காசியில இருக்கிற அன்னபூரணிக்கு கொஞ்சம் லேசா கர்வம் வந்துடுது. நாம தான் அக்ஷய பாத்திரம், எல்லா ராத்துக்கும் போறோம், எல்லாரும் இதே நம்மளை கொண்டாடுறா அப்படின்னு. இத பார்த்துட்டே இருந்த சிவனுக்கு இவளோட கர்வத்தை அடக்கணுங்கிற எண்ணம் வருது. அப்போ ஒரு சிவ யோகியா வரார் அன்னபூரணி வீட்டுக்கு. கதவை தட்டுறார். வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு சொல்லி அவ அவரை உக்காத்தி வச்சு ஆசனம் போட்டு உக்காத்தி வச்சு எல்லாம் பரிமாறுறா. அவருக்கு பண்ணின பாத்திரம் எல்லாம் நிறைய பண்ணி வச்சிருக்கா. அதுல போட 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 அவர் சாப்பிட்டுட்டே இருக்கார், போரும்னே சொல்லலை. ஏன்னா இவளை இது சு பாடம் புகட்டணும்னு தானே வந்திருக்கார், அதனால போரும்னே சொல்லலை. எல்லாம் காலி ஆயிடுத்து, ஒரு ஒரு பருக்க பாக்கி இருக்கு. உடனே இவளுக்கு கவலை வந்துடுத்து. தன்னோட அண்ணாவை மகாவிஷ்ணுவை கூப்பிடலாம் அப்படின்னுட்டு அங்க இருக்கிற பிந்து மாதவன் கோவில் மகாவிஷ்ணு காசியில அவரை போய் துணைக்கி அழைக்கிறார். உடனே அவரும் வரார், தன்னோட தங்க கூப்பிட்டுட்டாளேன்ட்டு வரார். வந்துட்டு ஒரு பிராமண வேஷத்துல வரார். ஆஹ் நேரா சமையல் கட்டுக்கு போறார். அண்டா குண்டா எல்லாத்தையும் நிரப்பி வச்சது எல்லாத்தையும் பாக்குறார். அதுல ஒட்டி இருந்த ஒரே ஒரு பருக்க அதை எடுத்து தான் வாயில போட்டுக்கிறார். சர்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்றார். உடனே அந்த பாத்திரத்துல என்னென்ன வகையெல்லாம் வச்சிருந்ததோ எல்லாம் ரொம்பிடுத்து. அக்ஷயம் மாதிரி எடுக்க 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 வளராம வள வளர்றது அந்த பாத்திரத்துல.
இவளும் மகாவிஷ்ணுவுக்கு வாங்கோன்னான்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு இலைய போட்டுடுறா சிவனுக்கு பக்கத்துல. அடுத்த ரவுண்டு பரமாறிண்டே இருக்கா. ஆஹ் மகாவிஷ்ணுவுக்கு எல்லாம் ஓரளவு போட்ட உடனே திருப்தி ஆயிடுத்து, வயிறு ரொம்ப எடுத்து. சிவனுக்கு அப்பவும் இன்னும் திருப்தி ஆகல. ஆஹ் சரின்னு அவர் எனக்கு திருப்தி ஆயிடுத்து நான் எழுந்துக்கணும் அப்படின்னு. யாரானு ஒருத்தர் சாப்பிட்டுட்டு எழுந்துக்கணும்னா பக்கத்துல இருக்கிறவாளும் இருங்க ஒரு செகண்ட் நானும் முடிச்சுடுறேன், அதுதான் மரியாதை. ஒண்ணு அவர் சாப்பிடுற வரைக்கும் இவர் உட்கார்ந்துருக்கணும், இல்ல இவர் எழுந்துக்க போறாருன்னு உடனே இவரும் எழுந்துக்கணும். இவர் விஷ்ணு எழுந்துக்க போறாருன்னு இவர் என்ன பண்றார், சிவயோகியும் எழுந்துக்கிறார். போறோம் எனக்கும் போறோம் வயிறு ரொம்ப எடுத்தோன்னு எழுந்துக்கிறார். அப்போ எழுந்து கையலமிண்டு வெளியில வரும்போது அப்போ அன்னபூரணியை நோக்கி சொல்றார், நான் எதுக்காக இந்த மாதிரி மாறு வேஷம் கொண்டு வந்தேன் அப்படின்னா, உனக்கு கொஞ்சம் கர்வம், கொஞ்சோண்டு கர்வம் இருந்தது, அதுக்கு ஒரு பாடம் சொல்லணும் எல்லாருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். நீ என்ன பண்ணின, உன் அண்ணாவை துணைக்கு அழைச்சுண்ட, அவரோ ஒரே ஒரு பருக்கைய வாயில போட்டுண்டு சிவார்ப்பணம் அப்படின்னு சொன்னார். நீ என்ன தப்பு பண்ணினாலும் என்ன நல்லது பண்ணினாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம் இந்த மாதிரி சொன்னாலே போறோம், அது அவளுக்கே போயிடும். அதுல நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அவளை சார்ந்தது. அந்த மாதிரி செஞ்சுட்டார் அவர். அவர் நீ போட்டதை பார்த்து அவருக்கு திருப்தி ஆயிடுத்து, வயிறு ரொம்ப எடுத்து அவர் ஏந்துட்டார். சோ நானும் ஏந்துனுட்டேன். இதுதான் உனக்கு சொல்ல வேண்டிய பாடம். உனக்கு அன்னம் நிறைய அள்ளி அள்ளி எல்லாருக்கும் கொடுக்குற அப்படின்னா நீ தானத்துல சிறந்தவ, அக்ஷய பாத்திரம், அன்னபூரணி, காசியில இருக்க எல்லாருக்கும் நீ அன்னம் பாலிக்கிற, அதனால உனக்கு அந்த சிறு பிழையும் உனக்கு அந்த அண்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் உனக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். பட் நீ புரிஞ்சுனுட்ட, வந்திருக்கிறது சிவயோகிங்கிறத புரிஞ்சுனுட்ட, எனக்கும் ஒரு மரியாதையை கொடுத்து ஒரு கௌரவத்தை கொடுத்து நிறையா சாதங்கள் போட்ட, அன்னம் போட்ட. இருந்தாலும் அது தீர்ந்ததுக்கு அப்புறம் நீ விஷ்ணுவோட ஹெல்ப்பை கேட்ட. விஷ்ணுவும் காலம் தாமதிக்காம உடனே வந்தார் தங்கைக்காக. வந்துட்டு என்னையும் திருப்திப்படுத்தி என்னை எழுந்துக்க வச்சுட்டார் போரும்னு சொல்லி. நீயும் அதுக்கு ஒரு இலக்கணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச இது எல்லாருக்கும் ஒரு பாடமா அமையட்டும். என்னதான் நீ செய்யற வேலையில வசதியா இருந்தாலும் கர்வம் துளி கூட கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் வந்தேன் தாயே அப்படின்னு சொல்றாரு விஷ்ணு சிவன். ஈசனார் வந்திருக்கார் அப்படிங்கறது அவளுக்கு அப்பவே தெரிஞ்சு போயிடுறது. நம்மளை பரிசோதிக்க தான் வந்திருக்கா, நம்மளை அடக்க வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு பணிவு அவளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடுறது அன்னபூர்ணி. அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ச பார்வதி.
மாதா ச பார்வதி தேவோ பிதா தேவோ மகேஸ்வரः பாந்தவா சிவ பக்தாசு ஸ்வதேஷு புவனத்ரயம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவ. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.